தந்தையே உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவை உம்மை ஆராதிக்கின்றோம். தூய ஆவியானவரே உம்மை ஆராதிக்கின்றோம். மூவர் இறைவா உம்மை ஆராதிக்கின்றோம். இரண்டு கரங்கள் உயர்த்தி இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மிக அருமையான ஒரு தொடக்க முன்னுரை. It is not an option, it is not a request அப்படின்னு நம்முடைய அருட்பணியாளர் அமல்ராஜ் வழியாக அன்பு செய்கிறது அப்படின்றது இது ஒரு கட்டளை, செய்தே ஆக வேண்டும். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நீங்களும் நானும் கட்டாயம் அன்பு செய்துதான் ஆக வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு வலியுறுத்துகிறார் என்று இந்த அருமையான நாளிலே தொடக்க முன்னுரையில் நம்ம கவனிச்சோம். பாஸ்கா காலம் ஐந்தாவது ஞாயிறு வழிபாடு, இந்த வழிபாட்டிற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சகோதரருடைய ஸ்டேட்டஸில் பார்த்த ஒரு விஷயம், நம்ம சின்ன குழந்தைகளாக இருக்கின்ற பொழுது தெர்மாமீட்டர் வச்சு டெம்பரேச்சர் பார்ப்போம் இல்லைங்களா? எத்தனை என்ன எத்தனை டிகிரி ஃபீவர் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அது தொடக்கத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எத்தனை எவ்வளோ இருந்தால் அது ஃபீவர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். Ninety nine point ninety nine point five ninety nine hundred hundred point five அப்படிலாம். முதல்ல அன்பு பெற்றோரை, நம்முடைய குழந்தை செல்வங்கள் எல்லாருக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுக்கறதுக்காக நம்ம காலத்தில் தெர்மாமீட்டரை வச்சு தான் ninety eight point five ninety nine point five hundred அப்படிலாம். இன்றைக்கி நம்ம குழந்தை செல்வங்கள் வாங்கக்கூடிய மதிப்பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ninety eight point five ninety nine point five அப்படின்னு நம்முடைய குழந்தை செல்வங்கள் ஓராண்டு முழுவதும் கடினப்பட்டு உழைத்து இன்றைக்கி நிறைய குழந்தை செல்வங்கள் மதிப்பெண் பெற்றிருக்கிறான். நம்முடைய பங்கில் கூட நம்முடைய பங்கு பாதுகாவல் வழியாக ninety eight point five ninety nine point five அப்படின்னு நிறைய மதிப்பெண்களை நம்முடைய குழந்தை செல்வங்கள் பெற்றிருக்காங்க. அது அதுபோல் ஆண்டவர் எல்லாருக்குமாக அந்த ninety nine point five hundred percentage அப்படி இல்லை, ஒவ்வொருவருக்கும் தேவையான மதிப்பெண்கள், அந்த மதிப்பெண்களுடைய அடிப்படையில் ஆண்டவர் அவங்களுடைய ஆசீர்வாதமான வாழ்க்கையை வச்சிருக்கிறார். இந்த பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு குழந்தை செல்வங்கள் மற்றும் இந்த ஆண்டு முழுவதுமாக படித்து இந்த ரிசல்ட் வாங்கியிருக்கிற எல்லா குழந்தை செல்வங்களுக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமா? கொஞ்சம் நல்லா கைகளை உற்சாகமாக தட்டி. ஏன்னா நம்முடைய ஆன்மீக திட்டமிடல் எல்லாம் இவர்களுடைய கல்வியை மையப்படுத்தி தான் இருக்கிறது. வெறும் ஆன்மீக திட்டமிடல் மட்டுமல்ல, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா கூட உங்களுடைய குழந்தைகளுடைய பள்ளிக்கூடத்தை குறித்து, கல்லூரியை குறித்து தான் நீங்கள் திட்டமிடுறீங்க. அவை அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் நம்முடைய குழந்தை செல்வங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா மதிப்பெண்கள், ஏன்னா அவர்களுடைய அன்பை அவர்கள் எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால், தங்களுக்கென்று நீங்கள் கடினப்பட்டு இரவு பகலாக உழைக்கிறீர்கள், அந்த உழைப்பிற்கு என் தாய் தந்தைக்கு ஏதாவது நான் வந்து செய்ய வேண்டும். எனக்காக நான் படிக்கிறேனோ இல்லையோ, சில குழந்தைகள்னா என் அப்பாவுக்காக, என் அம்மாவுக்காக, சில குடும்பங்கள் என் தாத்தாவுக்காக, என் பாட்டிக்காக அப்படின்னு படிக்கிற குழந்தைகள். ஸோ அதெல்லாம் நம்முடைய வளர்ப்பு. நம் குழந்தைகளை நாம் அன்பு செய்கிறோம். அந்த அன்பினுடைய வெளிப்பாடாக நம்முடைய குழந்தை செல்வங்கள் உழைக்கிறார்கள். அந்த உழைப்புக்கேற்ற அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரி, இந்த பாஸ்கா காலம் ஐந்தாவது வாரத்தில் நம்ம பயணிக்கிறோம். இந்த அருமையான வாரத்தில் மிக அழகான ஒரு திருப்பாடல், மிக அழகான ஒரு திருப்பாடல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு ஐம்பது மைக் ரெடி பண்ணணும்னு நினச்சேன். ஒரு பதினெட்டு மைக் மைக் ஸ்டாண்டெல்லாம் வாங்கி வச்சாச்சு. ஏறக்குறைய இதில் ஒரு நூறு பேர் இங்கே பாடல் குழுவில் இருக்கலாம். மிக அழகாக ஒரு திருப்பாடல் பாடினா, திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறை வார்த்தை பத்து பதினொன்றை நம்ம வாசிப்போம். இன்னைக்கு ஃபாதர் வழியாக நமக்கு சொன்ன, நம்ம எல்லாரும் அன்பு செய்தே ஆக வேண்டும், இது வந்து கட்டளை, it is a command அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. இன்னைக்கு திருப்பாடல் ஆசிரியர் இதை ஒட்டி ஒரு மிக அழகான ஒரு இறை வார்த்தை அங்கே கொடுக்குறார். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறை வார்த்தை பத்தினுடைய பிற்பகுதி, ஒருவேளை ஆங்கிலத்தில் சொன்னால் டென் பி அண்ட் லெவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறைவார்த்தை பத்து மற்றும் பதினொன்று வாசிடுவோம் இறை வார்த்தையை.
உம்முடைய அன்பர்கள் உம்மை உம்மை போற்றுவார்கள்.
உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள், அவர்கள்
அவர்கள் உமது அரசின் மாட்சியை
உம்முடைய அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள், உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
மீண்டும் ஒரு முறையாக அந்த இறை வார்த்தையை நம்ம இன்னொரு முறை வாசிடுவோம்.
உம்முடைய அன்பர்கள்
அன்புக்குரியவர்களே, நம்ம எல்லாரும் திரும்ப சொல்லுவோமா? உம்முடைய அன்பர்கள்.
உம்மை போற்றுவார்கள்.
ஒரு நிமிஷமா, உம்முடைய அன்பர்கள்.
உம்முடைய அன்பர்கள்
கொஞ்சம் கூட சத்தமா சொல்லுங்க, உம்முடைய அன்பர்கள்.
உம்முடைய அன்பர்கள்
டிவைன் நகர் பங்கில் வாழக்கூடிய நாங்கள், கொஞ்சம் நல்லா சொல்லுங்க சத்தமா, டிவைன் நகர் பங்கில் வாழக்கூடிய உம்முடைய அன்பர்கள், டிவைன் நகர் பங்கில் வாழக்கூடிய உம்முடைய அன்பர்கள்
உம்மை போற்றுவார்கள்.
உம்மை போற்றுவார்கள்.
அவர்கள்
ஏம்மா இருமா, திரும்பி சொல்லட்டுமா? உம்மை போற்றுவார்கள். ஓகே, மீண்டும் ஒரு முறையா, உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் கடவுளுடைய அன்பர்கள் என்று சொன்னால் கடவுளை போற்ற வேண்டும் இல்லைங்களா? ஸோ முதல் பாயிண்ட் இன்னைக்கு மிக அழகா திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு, நாம ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த அன்பு செய்கிறோம் என்பதை எப்படி வெளிப்படுத்த வேண்டுமா?
எப்படி வெளிப்படுத்தணும்? உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் கடவுளை நீங்களும் நானும் போற்ற வேண்டும். திருவழிபாட்டு புத்தகத்துல இன்னைக்கு புதிய விண்ணகம் புதிய மண்ணகம், அந்த புதிய விண்ணகத்தில் புதிய மண்ணகத்துல கடவுளை போற்றிக் கொண்டே இருக்கிறாங்களாம். ஆமாவா இல்லைங்களா? நான் முந்நூறு மார்க் வாங்கினாலும் கடவுளை போற்ற வேண்டும், நான் ஐநூறு மார்க் வாங்கினாலும் கடவுளை போற்ற வேண்டும், நான் அறுநூறு மார்க் வாங்கினாலும் கடவுளை போற்ற வேண்டும். Praise the Lord, praise the Lord. அப்ப அன்புக்குரியவர்களே, இந்த பாஸ்கா காலம் ஐந்தாவது வாரம் நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு காரியம், நீ என்னுடைய அன்பன் என்று சொன்னால், அன்புக்கு உரியவன் என்று சொன்னால். இப்போ இதை வந்து ஒரு வேளை நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க, ஒரு வேளை ப்ராக்டிக்கலாக நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா, கடவுளை நீங்களும் நானும் அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கடவுளை போற்ற வேண்டும். இப்போ உங்களுடைய மனைவியை நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்று சொன்னால், உங்கள் கணவனை நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்று சொன்னால், அவங்கள்ட்ட இருக்கிற குறைய பார்ப்பீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிறையை பார்ப்பீர்களா? சொல்லுங்க. திருமணம் அழைத்து இறை அழைத்து இல்லற அழைத்தல் வாழ்க்கையில பயணிக்கக்கூடியவங்க நீங்க. இன்னைக்கு வந்து கஷ்டப்பட்டு நீங்க போய் திருப்பலி முடிஞ்ச உடனே மட்டனுக்காக க்யூவில் நின்று நல்ல கறியாக பார்த்து மட்டனாக பார்த்து வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க. குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் உப்பை கூட போட்டாங்க உங்கள் மனைவி. சனின்னு சனின்னு எனக்குன்னு வந்து வாசிருக்குது பாரு, உப்பை அள்ளி போட்டிருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்து மட்டன் குழம்பு வருமா? வருமா? அப்போ நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? ரொம்ப அருமையாக இருக்குது, டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் உப்பு கூட போச்சு, அடுத்த முறை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். Praise the Lord. அப்படி தானே சொல்லுவோம். நம்ம குழந்தை செல்வங்கள் பாட்டு பாட வர்றாங்க, மிக அருமையாக பாடணுமா, அடுத்த முறை இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னா நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தையும் சொல்லிட்டோம், அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான வாழ்த்துக்களையும் நாம் கொடுத்திருக்கிறோம். அப்ப இன்னைக்கு அந்த அன்பானது எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாருன்னா, நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் கடவுளை முதலில் போற்ற வேண்டும். இதுதான் இன்னைக்கு வந்து உளவியலா சைக்காலஜி ப்ரொஃபசர்ஸ், நீங்க ஒருவேளை இந்தியாவிலும் சரி அகில உலகத்திலும் சரி, அவங்க சொல்லக்கூடிய ஒரு காரியம், உற்சாகப்படுத்தி கொண்டே இருங்கள். இன்னைக்கு பர்னபாவை குறித்து நம்ம சொல்றோம், அவருக்கு பேரே வந்து ஊக்கமூட்டக்கூடியவர். பவுலடியாரையும் பர்னபாவையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு காரியம், குறிப்பா பர்னபா அப்படின்ற பேருக்கு என்னன்னா ஊக்கம் கொடுக்கக்கூடியவர். He who encourages. யார் வந்து இன்னைக்கு நீங்க வந்து ஒரு உறவுகளை நீங்க வந்து உற்சாகப்படுத்துகிறீங்களோ ஊக்கப்படுத்துறீங்களோ அவர்களெல்லாம் பர்னபா. Praise the Lord.
Praise the Lord. அப்ப அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு திருப்பாடல் ஆசிரியர் சொல்லக்கூடியது, நான் கடவுளுடைய அன்பன் என்று சொன்னால், நான் கடவுளுடைய அன்புக்குரியவன் என்று சொன்னால் நான் என்ன பண்ணணும்? கடவுளை போற்ற வேண்டும். ஆகவே தான் நம்ம இறை வார்த்தையில சொல்றாங்க, திருப்பாடல்களை பாடுங்கள், ஆவிக்குரிய பாடல்களை பாடுங்கள் உங்களுடைய ஓய்வு நேரத்துல. ஆண்டவருடைய இன்னைக்கு புது மொழிபெயர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாடல் மட்டுமே தனியாக ஒரு பைபிள் வந்து போட்டிருக்காங்க. புது மொழிபெயர்ப்பில் மிக அழகாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. தொடர்ந்து திருப்பாடல், கடவுளை போற்றக்கூடிய, கடவுளை கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய திருப்பாடல்களை நம்ம ஜெபித்து கொண்டே இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் என்ன ஆகும்னா அன்புக்குரியவர்களே, நம்ம அப்படியே பார்க்கின்ற பொழுது எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தெரியும், எல்லாமே நேர்மறையாக தெரியும், எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் எதிர்மறையாகவே தெரியாது. Praise the Lord. நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுடைய கம்பெனிலேருந்து உங்களை டெர்மினேட் பண்ணிடுறாங்க. அவ்வளோதான்ப்பா, உனக்கு வேலை இல்லைப்பா, ஏன்னா என்ன சொல்கிறது, இந்த எக்கனாமிக்கல் க்ரை கிரைசிஸு, அதனால் உனக்கு என் கம்பெனியில் வேலை இல்லை. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? திடீர்னு வேலையில் விட்டு நம்மளை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு சின்ன வருத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் கடவுளுடைய அன்புக்குரியவனாக இருக்கிறேன் என்று சொன்னால், என்னை இந்த வேலையிலிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் நான் கடவுளை போற்றுவேன், நான் கடவுளுக்கு நன்றி சொல்வேன். ஏன்னா எனக்கு தெரியும், என் கடவுள் இங்கே ஒரு லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தா பத்து லட்ச ரூபா சம்பளத்துக்கு உங்களை என்னையும் கூட்டிட்டு போவார். Praise the Lord. ஹalleluya. கொஞ்சம் ரெண்டு கரங்களை உயர்த்தி கொஞ்சம் சத்தமா ஹalleluya, ஹalleluya. அப்ப அன்புக்குரியவர்களே, நான் கடவுளை அன்பு செய்கிறேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீ அன்பு செய்ய வேண்டும், இது என்னுடைய கட்டளை என்று சொன்னால் அந்த கட்டளையை கடைபிடிக்கிறேன்னா அதனுடைய வெளிப்பாடு என்னவாக இருக்கணும்னா கடவுளை நீங்களும் நானும் போற்ற வேண்டும். Praise the Lord. இப்போ அடுத்த காரியம் அப்படியே வாசிங்க. திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து இறைவார்த்தை பதினொன்று, Psalms hundred and forty five verse eleven வாசிங்க.
அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள்.
அவர்கள் உம்முடைய அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இப்ப கடவுளை அன்பு செய்யறவங்க வெறுமனே கடவுளை போற்றி கொண்டு மட்டும் இருக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? கடவுளினுடைய கடவுளினுடைய அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். ஓகே, இப்போ இந்த முதல் வாசகத்துல பவுலும் பர்னபாவும் அப்படி பயணிக்கிறாங்க. அந்த பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நகரங்கள். இன்னைக்கு இறை வார்த்தை நீங்கள் வாசிச்சிங்களா கவனிச்சிங்களான்னு பார்க்கலாம். ஆல்டரில் இருக்கக்கூடிய குழந்தைகள், கீழே இருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள், மூன்று நகரங்கள். அந்த முழு பகுதியில் நிறைய நகரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு மூன்று நகரங்களுக்கு அவங்க முதல்ல மூன்று நகரங்களுக்கு வர்றாங்க. அந்த மூன்று நகரங்கள் என்னென்ன?
மூன்று நகரங்கள். ஒரு மூணு ப்ரைஸ் ஏற்கனவே பெண்டிங் இருக்குது. ஃபாதர் எப்போ எனக்கு ப்ரைஸ் கொடுப்பீங்கன்னு நான் போகிறதுக்குள்ளே உனக்கு கொடுத்துட்றேன். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியில் எல்லாருக்கும் முன்னாடி உனக்கு வந்து அந்த ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு மூன்று பேருக்கு பெண்டிங் இருக்குது. இப்போ இன்னைக்கு யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு. ஓகே, ஸோ பவுலும் பர்னபாவும் ஒரு மூன்று நகரங்களுக்கு அங்கே அப்படியே பயணம் செய்கிறாங்க. அது அந்த மூன்று நகரங்களுடைய பெயர்கள் என்ன? இப்போ வேகமாக எடுத்து பைபிள் புரட்டுறாங்க பாருங்க அப்படியே குழந்தைகள். திருத்தூதர் பணிகள்னு முதல் வாசகம் மிக அழகாக வாசிச்சாங்க. அந்த வாசகத்தில் முதல் வசனத்திலேயே பவுலும் பர்னபாவும் அப்படியே பயணிக்கிறாங்க. ஒரு மூன்று ஊருக்கு, மூன்று நகரங்களுக்கு போகிறாங்கன்னு அங்கே வார்த்தை சொல்லுது. என்னென்ன நகரங்கள்? ஓகே, தெரிஞ்சவங்க குழந்தைகள் முதல்ல அப்படியே கை தூக்கி சொல்லலாம். மூணுமே தெரியலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் தொடங்கலாம். இந்நேரம் நீங்கள் படிச்சதுங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பைபிள் கையில் தான் இருக்குது. செஞ்சியில் ஏதோ எல்லாம் ஹண்ட்ரட் ஏன்னா நூற்றுக்கு நூறு மதிப்பெண் வாங்கின ஒரு பள்ளிக்கு நூற்றி அறுபத்தி ஏழு பேர் எல்லாம் ஒரே பள்ளிக்கூடத்துலேருந்து நூற்றி அறுபத்தி ஏழு பேர் நூறு மார்க் எப்படி வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சப்ஜெக்டில் ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்குது. இந்நேரம் நீங்கள் பைபிள் பார்த்துருந்தாவே சொல்லியிருக்கலாம். மூன்று நகரங்கள், என்னென்ன நகரங்கள்? ஓகே ஓகே, பெரியவர்களுக்கான சான்ஸ், கை தூக்கிட்டு சொல்லலாம். மூன்று நகரங்கள். லிஸ்திரா, அந்தியோக்கியா. ஓகே, அன்புக்குரியவர்களே, மூன்று நகரங்களுக்கு போறாங்க. ஓகே, பெயர்கள் முக்கியம் கிடையாது. இப்ப பாருங்க, பவுலும் பர்னபாவும் சாப்பிட்டுக்கிட்டு வீட்டில் சும்மா இல்லை. ஆண்டவரை நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவருடைய மாட்சியை குறித்து நீங்களும் நான் என்ன பண்ணுமா? அறிவிக்கணுமா? அப்ப இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, பவுலும் பர்னபாவும் ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரம், இன்னொரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு ஆண்டவருடைய செய்தியை கொடுப்பதற்காக போய்கிட்டே இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப இன்னைக்கு நீங்களும் நானும் கடவுளை அன்பு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த அன்பை வெறுமனே கடவுளை நான் போற்றிக் கொண்டே இருக்கிறேன், கடவுளை நான் துதித்துக் கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு அல்ல, அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? பவுலும் பர்னபாவும் சொல்றாங்க மிக அழகா. இந்த நகரத்திலிருந்து இந்த நகரம், இந்த நகரத்திலிருந்து இந்த நகரத்துக்கு போறாங்க. ஓகே, அந்த நகரத்தில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அன்புக்குரியவர்களே. போகக்கூடிய எல்லா நகரங்களிலும் நோன்பு இருக்கிறார்கள். போகக்கூடிய எல்லா நகரங்களிலும் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறாங்க. போகக்கூடிய எல்லா நகரங்களிலும் ஆண்டவருடைய செய்தியை கொடுக்கிறாங்க. அங்கே குழுக்களை உருவாக்குகிறார்கள். அந்த குழுக்களை உருவாக்கி அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். Praise the Lord. கரங்கள் உயர்த்தி ஹல்லேலூயா. ஓகே, இது இறை அழைத்தல் பெற்ற நாங்கள் மட்டும்தான் செய்ய முடியுமா? இல்லற அழைத்தல் பெற்ற நீங்கள் செய்ய முடியாதான்னா அதை தான் நீங்க அதிகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களை விட இல்லற அழைத்தல் வாழக்கூடிய நீங்கள் கடவுளுக்காக குழுக்களை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்தை அந்த குழுக்களுக்கு கொடுக்குறீங்க. யார் தெரியுமா அந்த குழுக்கள்? இன்னைக்கு காலையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஒரு பெற்றோர் என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து அந்த குழந்தை செல்வங்களை நீ ஏன் கூட உட்காராத, முன்னாடி போய் உட்காருன்னு இங்கே முன்னாடி அனுப்பிச்சு விட்ருக்காங்க ரெண்டு பேர்.
அதான் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நம்முடைய குழந்தை செல்வங்களை இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு மாலை பொழுது ஆயிருச்சு, ஒருவேளை கணவன் வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு, தாத்தா பாட்டிகள் இருக்கிறோம், வீட்டில் அம்மா இருக்கிறோம், அக்கா இருக்கிறோம்னு சொல்லி சொன்னோம், காமான் எல்லாரும் உட்காருங்க, ஒரு முப்பத்தி மூணு ஜெபம். இன்னைக்கு வணக்க மாதத்தில் இருக்கிறோம், ஒரு முப்பத்தி மூணு மா ஜெபத்தை நம்ம சொல்லுவோம். ஒரு கேண்டலை கொளுத்துங்க, ஒரு ஊதுபத்தியை கொளுத்துங்க, உங்கள் குழந்தைகள் உங்களை பார்க்குறாங்க. வெறுமனே இன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் விடுமுறை நாட்கள், அதனால் ஒரு ஷாப்பிங் சென்டர் கூட்டிகிட்டு போகலாம், ஒரு சினிமா கூட்டிகிட்டு போகலாம், ஒரு சுற்றுலா தலங்களுக்கு கூட்டிகிட்டு போகலாம். இதெல்லாம் வெல் அண்ட் குட், கண்டிப்பாக தேவை. You need relaxation methods. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களைப் போல கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, உலகத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யணும். அதை விட இன்னைக்கு பவுலை போல பர்னபாவை போல நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு குழுக்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பைபிளை எடுக்கணும், நீங்கள் ஜெபமாலை எடுக்கணும், நீங்கள் பாடல் பாடணும், உங்கள் குழந்தைகள் அதை கேட்கணும். அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்பை எப்படி அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்? அதில் மிக குறிப்பாக ஒரு அருமையான ஒரு இறைவார்த்தை திருத்தூதர் பணிகள் திரு திருத்தூதர் பணிகள் பதினான்காவது அதிகாரம் இறைவார்த்தை இருபத்தி ரெண்டுல மிக குறிப்பாக அன்புக்குரியவர்களே, பவுலும் பர்னபாவும் அவங்க வெறுமனே வந்து நோன்பு இருக்கல, வெறுமனே வந்து இறைவேண்டல் செய்யல, வெறுமனே குழுக்கள் உருவாக்கல, மாறாக தங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தை அவர்கள் அந்த குழுக்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். இந்த இறைவார்த்தை வாசிடுவோமா?
நாம் பல வகை வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள்.
அன்புக்குரியவர்களே, வெறுமனே வந்து இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே மகிழ்ச்சிக்குரிய காரியங்களாக எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு கிடையாது. பவுலும் பர்னபாவும் அவர்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்த அந்த வேதனைகள், துன்பங்களினுடைய அந்த அனுபவங்கள் வழியாக அங்க இருக்கக்கூடிய குழுக்கள் இருக்கக்கூடிய எல்லா மகள் மக்களுக்கும் சொல்றாங்க, வேதனைகள் வழியாகத்தான் நீங்களும் நானும் இறை ஆட்சிக்கு உட்பட முடியும். நீங்களும் நானும் இறையாட்சியை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா நமக்கு வேதனை இருக்கும், கண்டிப்பா நமக்கு துன்பம் இருக்கும். ஆண்டவர் இயேசுவும் அதைத்தான் தன்னுடைய திருத்தூதர்களுக்கு சொல்றாரு. ஒரு முறை சொல்ல, ரெண்டு முறை சொல்ல, மூணு முறை சொல்றாரு. எருசலேமுக்கு போகணும், அங்க போய் மக்கள் அவங்கள வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர்களுக்கு பாடுகள் இருக்கும், அவர் இறக்கணும், அவர் உயிர்க்கணும்னு ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, மூன்று முறை சொல்றாரு. இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த அடித்தளம், நான் என்னுடைய அப்பாவை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அந்த அப்பாவை அன்பு செய்கிறேன் என்பதனுடைய அடையாளமாக பனிரெண்டு திருத்தூதர்களை அவர் கட்டி எழுப்புகிறார். இன்றைக்கு வரைக்கும் அந்த திருத்தூதர்களுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. திருத்தந்தை பதினான்காம் சிங்கராயர்.
லியோ ஃபோர்டீன்த் வரைக்கும் இன்னைக்கு தாய் திருச்சபையில் எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, இந்த குழுவை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு பேர் கொண்ட ஒரு குழுவை அன்று அவர் தொடங்கினார். இன்னைக்கு தாய் திருச்சபையில திருத்தந்தைகள், கர்தினால்மார்கள், பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள் என்று அந்த குழுக்கள் அப்படியே இருக்கிறது. அது மட்டும் அல்ல, அப்படிப்பட்ட குழுக்கள்ல பவுலும் பர்னபாவும் சொல்றாங்க, இந்த வாழ்க்கையானது எப்பொழுதும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையாவே உங்களுக்கு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியும் துன்பமும் இருக்கும். ஆனால் அந்த துன்பங்கள் வழியாக தான் நீங்க இறை ஆட்சிக்கு உட்பட முடியும். Praise the Lord, praise the Lord. அன்புக்குரியவர்களே, அப்போ திருத்தூதரான யோவான் இன்னைக்கு திருவழிபாட்டு புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல மிக அழகாக சொல்றார், மிக அழகாக சொல்றாரு. அந்த இறை வார்த்தை நம்ம வாசிக்கிறதுக்கு முன்னாடி அன்புக்குரியவர்களே, இப்போ நம்ம ஒருவேளை நீங்கள் எல்லாம் சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடங்கள்ல இருக்கலாம். டிவைன் நகர் வந்திருக்கீங்க, சில பேர் வாடகை வீட்டில் இருக்கலாம். எல்லாருடைய கனவு வந்து ஒரு வேளை இங்கே நம்ம ஒசூர் பகுதியில் ஒரு ஒரு வீடு வாங்க, ஒரு நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டி ஒரு என்ன சொல்கிறது, சின்ன இடமாக இருந்தாலும் ஒரு வீடு கட்டணும் அப்படின்றது எல்லாருடைய ஒரு காரியமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, கடவுளும் இன்னைக்கு வந்து ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அந்த வீடு கட்டி அந்த வீட்டில் வசிக்கணும்னு ஆசைப்படுறாரு. அது எங்கே தெரியுங்களா? திருவழிபாட்டு புத்தகம் இருபத்தோராவது அதிகாரம் மூன்றாவது வசனம் எடுத்து வாசிருங்க. Book of Revelation chapter twenty one verse three. திருவழிபாட்டு புத்தகம் இருபத்தி ஓராவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆண்டவர் இன்று உங்களையும் என்னையும் அவர் அன்பு செய்கிறார் என்று சொன்னால் அந்த அன்பை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார்? மிக அழகாக, நான் வந்து ஒரு உயரமான இடத்துல அங்கேயே இருக்கிறேன், இல்லை நான் இறங்கி வரல, அப்படி இல்லை. வாசிங்க திரை வார்த்தையை.
பின்பு விண்ணகத்திலிருந்து எழுந்த பெரும் குரல் ஒன்றை கேட்டேன்.
விண்ணகத்திலிருந்து ஒரு குரல். அது சும்மா சாதாரண குரல் இல்லை. எப்படிப்பட்ட குரல்? ஒரு பெரும் குரல்.
பெரும் குரல்.
அப்படின்னா நல்ல சத்தமா எல்லாருக்கும் கேட்குற மாதிரியான ஒரு குரல். என்ன சொல்லுது அந்த குரல்?
அது, இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது.
கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. அப்படின்னா என்னன்னா, டிவைன் நகர் பங்குல இன்னைக்கு உங்கள் அன்பியத்துல உங்க வீட்டுல கடவுள் அவர் ஒரு வீடு கட்டி அங்க இருக்கணும்னு ஒரு ஆசைப்படுறார். Praise the Lord. பாருங்க பிரியமானவர்களே, அவருடைய அன்பை எப்படி வெளிப்படுத்துறாருன்னா, வெறுமனே இப்படி தூரமா இல்ல, இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் உங்களுடைய வீட்டில் அவர் இருக்கணும்னு ஆசைப்படுறார். இன்னைக்கு பங்கு தந்தையர்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, ஒரு சிலர் அதை பிரேக் பண்ணுறாங்க, அது பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு தெரில. ஏன்னால் கற்றுக்கொண்ட பாடம் அப்படி, மூத்த குருக்கள் எங்களை காட்டி வழிகாட்டுதல் அப்படி. என்னென்னா, ஃபாதர் எங்கள் வீட்டில் வந்து சாப்பிடவே மாட்டீங்க ஃபாதர், பங்கு சாமியாரா எங்களுடைய திருமண மண்டபத்தில் வந்து சாப்பிடவே மாட்டுறீங்க ஃபாதர். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் நம்ம சாப்பிடும் போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கு இல்லையா? Praise the Lord, praise the Lord. அப்போ ஒருவேளை பங்கு தந்தைக்கு வந்து கைகளோ கால்களோ கட்டப்பட்டிருக்கலாம். நான் சொல்வது பங்கு தந்தையாக.
ஏன்னா சில நேரங்களில் சில இல்லங்களுக்கு மட்டும் நம்ம போய் அங்கே சாப்பிட்றோம் அப்படின்னு தெரிஞ்சால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க இவங்களை சார்ந்தவங்க, இவங்க ஏழைகளுக்கு மட்டும், இவங்களுக்கு பணக்காரங்களுக்கு மட்டும் ஒரு சார்பு. இதெல்லாம் தவிர்ப்பதற்கு தான் நீங்கள் செய்யக்கூடிய உணவை எங்கள் வீட்டிலேயே நம்ம சாப்பிட்றோம், அந்த உணவை கொடுத்து விட்ருங்கன்னு. ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லைங்க அன்புக்குரியவர்களே. அவர் சொல்வது, அவர் உங்களையும் என்னையும் அன்பு செய்கிறார் என்பதை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், உங்களுடைய நீங்கள் வாழக்கூடிய இடத்துல அவர் ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் அவர் குடியிருப்பாருன்னு சொல்கிறார். நான் உங்களுடைய கடவுளாக இருப்பேன், நீங்கள் மக்களாக இருப்பீங்க. இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய அந்த குரலை கேட்கின்ற பொழுது, ஆண்டவருடைய மகிமையான பிரசன்னத்தை அவர்கள் பார்க்கின்ற பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, அவ்வளோதான் அவன் இறந்து போயிட்டான், கடவுளை பார்த்துட்டான், அவன் இனிமேல் உயிரோடு வாழ முடியாது. அப்படி இருந்த ஒரு இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையில புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் புதிய அன்பு எப்படியாக இருக்கும் என்று சொன்னால், நான் உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே வந்து உங்களோடு கூட நான் தங்குவேன். Praise the Lord. நான் வீடு கட்டி அங்கே இருப்பேன். பாருங்க பிரியமானவர்களே, கடவுள் எவ்வளோ நம்மளை அன்பு செய்கிறாருன்னு. அதனால தான் இன்னைக்கு வந்து ஆலயங்கள் எல்லாம் ஊருக்கு நடுவில் கட்டியிருக்காங்க. Praise the Lord. நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆலயங்கள்லாம் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலை சுற்றி நம்முடைய வீடுகள் இருக்கும். இப்போ இதுவும் அதை அதை போல் அமைக்கப்பட்ட ஒன்று தான். இப்போ கண்களை மூடி கரங்களை குவித்து நம்ம நம்ம பரிசோதனை செய்து பார்ப்போம். இன்னைக்கு எல்லா இறை வார்த்தைகளும் நமக்கு சொல்லக்கூடியது என்னென்னா, கடவுள் வந்து நீங்களும் நானும் அன்பு செய்ய வேண்டும்னு வெறும் அவர் என்ன கடைபிடிக்கலையோ அதை வந்து அவர் சொல்லலை. அதுபோல் அப்படி சொல்லுகின்ற பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, வெறுமனே வந்து ஓகே நீங்கள் அன்பு செஞ்சால் செய்யுங்க, ஒரு ஆப்ஷன்லாம் கிடையாது, ஒரு ரிக்வஸ்ட்லாம் கிடையாது, கெஞ்சியெல்லாம் கேட்கல, நீங்கள் தயவு செஞ்சு அன்பு செய்யுங்கம்மா அப்படிலாம் சொல்ல, அன்பு செய்தாக வேண்டும் கட்டளை கொடுக்கிறார். நீங்களும் நானும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் நானும் அன்பு செய்தே ஆக வேண்டும். அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? இந்த நாளினுடைய இறை வார்த்தையில் மிக அழகாக நமக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. அந்த அன்பை எப்படி வெளிப்படுத்த வேண்டும்? கடவுளை போற்ற வேண்டும், கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். வெறுமனே கடவுளை போற்றி கடவுளுக்கு நன்றி சொல்லி அப்படியே அமைதியாக இருக்கிறதில்ல. எல்லா மக்கள் மத்தியிலும் நீங்களும் நானும் அந்த நற்செய்தியை, அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும் பகிரங்கமாக நம்முடைய திறமைகளுக்கு மத்தியில். கடவுளுடைய கட்டளைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பத்து கட்டளைகளை இரண்டு கட்டளைகளாக அவர் மிக சுருக்கி கொடுத்தார். ஆனால் அந்த ரெண்டு கட்டளை எல்லாமே அடங்கியிருக்கிறது. நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் என்னால் அடுத்தவரை பகைவராக பார்க்க முடியாது, எதிரியாக பார்க்க முடியாது. நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய கோபத்தை வந்து நான் வெளிப்படுத்தக்கூடாது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று உங்களையும் என்னையும் அன்பு செய்கிறார். ஆகவே தான் அந்த கடைசி நொடி பொழுது வரையிலும் அவருடைய இரக்கமானது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமா என்ற பாடல் நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்முடைய பாடல் குழு எல்லாம் எழுந்து நின்று நம்ம கைகள் தட்டி இந்த பாடலை பாட போகிறோம். அன்புக்குரியவர்களே, அருட்தந்தை சேவியர் அடிகளார் இருக்கும்போது நாங்கள்லாம் அருட் அருட் சகோதரர்களாக இருந்தோம். அருட்தந்தை சேவியர் அடிகளார், ஓகே, இறை மக்கள் எழுந்துச்சு கை தட்டி பாடணும்னா பாடலாம். அருட்தந்தை சேவியர் அடிகளார் இருக்கும்போது தான் இந்த பாடலை வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கும்போது ஒரு கன்வென்ஷனில் சொல்லி கொடுத்தார். இன்னுமா அந்த பாடல் பாடிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மறை மாவட்டம் மட்டுமல்ல, பல மறை மாவட்டங்கள் அந்த பாடல் பாடிக்கிட்டே இருக்காங்க. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்
அன்பு கூறுவேன் உம்மை முழு உள்ளத்தோடு
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
முழு பலத்தோடு. கரமுயர்த்தி ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை.
ஆராதனை ஆராதனை.
கைகள் தட்டி அன்பு கூறுவேன்,
அன்பு இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு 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 கூறுவேன், இன்னும் அதிகமாய்
அன்பு கூறுவேன். தொடர்ந்து பாடிக்கொண்டிருப்போம். அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன். அப்பா பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை அன்பு செய்தது போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மை அன்பு செய்வோம். எங்கள் வாழ்க்கையில உம்மை போற்றிக் கொண்டே இருப்போம். உமக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்போம்.
வாய்ப்பு கிடைக்கிற எல்லா இடங்களிலும்,
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
நீர் அழைத்து செல்லும் எல்லா இடங்களிலும் உம்முடைய அரசின் மாட்சியை குறித்து வார்த்தை வழியாக, செயல்பாடுகள் வழியாக நாங்கள் அறிவித்துக் கொண்டே இருப்போம். மகிழ்ச்சியிலும் வேதனை நிறைந்த சூழ்நிலைகளிலும் உம்மை அன்பு செய்கிறோம் என்பதை வார்த்தை வழியாக, செயல்பாடுகள் வழியாக எங்கள் குடும்பத்தில், பணி செய்யும் இடத்தில், பங்கில், அன்பியங்களில், இந்த உலகம் எங்கும் உம்முடைய அன்புக்கு சாட்சிகளாக நாங்கள் வாழ்வோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். தூய ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அன்பின் தீயை பற்றி எரியச் செய்வாராக. ஒரு முறை அப்படியே கூட ஜீசஸ் I love you அப்படின்னு ஒரு முறை சத்தமா சொல்லுமா? கொஞ்சம் கூட சத்தமா, ஜீசஸ் I love you. அப்பா உம்மை அன்பு செய்கிறேன்.
அப்பா, உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே உம்மை அன்பு செய்கிறேன்.
இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறேன்.
தூய ஆவியானவரே உம்மை அன்பு செய்கிறேன்.
தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறேன்.
மூவொரு இறைவா உம்மை அன்பு செய்கிறேன்.
மூவொரு இறைவா, உம்மை அன்பு செய்கிறேன்.